சென்ற அமர்விலே சூரபத்மனுடைய அரசவையில் நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்தோம். தாரகாசூரன் இறந்துட்டான். சூரபத்மன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நான் போருக்கு புறப்படுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அமைச்சர் வந்து என்ன பண்ணுவார், எடுத்த கவுத்த நாமாட்டு உடனே உணர்ச்சி வசப்பட்டு போருக்கு நீங்கள் போக தேவையில்ல, அதனால் சின்ன பையன் தானே வந்திருக்கிறான்னு சொல்கிறாங்க. முதல்ல நாம் எப்பயுமே போர் எடுப்பதற்கு முன்பாக எதை எதையெல்லாம் ஆராய வேண்டும் அப்படின்றதெல்லாம் வரிசையாக சொல்லின்னு வந்தார். அதெல்லாம் பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் தலைமையில் ஒரு போகிற சின்ன படை அனுப்பி விடுங்க, நீங்கள் போக தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றர்களை அவர் ஏவினார் என்ற அளவிலே நாம் சென்ற அமர்வில் சிந்தித்தோம். இப்போ கச்சியப்ப சிவாச்சாரியார் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, கேமராவை எங்கே எடுத்து போகிறாரு? முருகப்பெருமான்கிட்ட எடுத்துகிட்டு போகிறார். முருகப்பெருமான் அங்கே தேவர்களெல்லாம் ஏற்கனவே வணங்கினார்கள். தாரகாசூரனை கொன்றதனால அவர்களெல்லாம் மகிழ்ச்சியோடு முருகப்பெருமானுக்கு திருமுழுக்காட்டி அவரை வணங்கினார்கள். வழிநடை படலம் அப்படின்ற 23வது அமைவை நாம் பார்க்குறோம். இந்த அளவுக்கு வெற்றி கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த விழாவை எப்போ கொண்டாடுறாங்க? சாயந்தரம் நேரம். இங்கே சவுண்டு இல்லை, அங்கே சவுண்டு வச்சாதான் ஆச்சு. சரி, அதனால் சாயந்தர நேரத்தில் தான் இந்த வணக்கமெல்லாம் நடக்குது. இப்போது இரவு நேரம் முடிஞ்சிடுச்சு, மறுநாள் காலையில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த மறுநாள் காலையில் சூரிய உதயம் வருகிறது. அந்த சூரிய உதயம் எவ்வாறு வருகிறது என்றால், முருகப்பெருமானுக்கு 6 தலைகள், 6லேயும் 6 மகுடங்கள் சூடியிருக்கிறாங்க. முருகப்பெருமானுடைய மகுடத்துக்கு ஒரு மணி, வைரமணி ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி வருணதேவன் நினைச்சானா. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வைரமணி உருட்டி அப்படி வெளியே அனுப்பி இந்த மணி இருக்கலாமா பாரு அப்படின்ற மாதிரி ஒரு மணியை காட்டுறாரு. அந்த மணி தான் சூரியன். அதாவது கச்சியப்ப சிவாச்சாருடைய வருணனை.
எல்லாரும் அவங்கவுங்க முருகப்பெருமானை வணங்குறாங்க. வணங்குறதுக்கு அவங்கவுங்க நிறைய பொருள் காணிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. கடலாகிய நான் என்னால் முடிஞ்ச மாதிரி ஒரு மணியை தரேன், அந்த மணி என்னது? சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு சூரியனை எழ வைக்கின்றார். சூரியன் எழுகிறது. காலை நேரம் வருது. அந்த காலை நேரத்தில் சிவந்த கையை குவித்து தொழுபவனை போல மேகங்கள் எல்லாம், எப்படி முருகப்பெருமானை இங்கே தேவர்கள் எல்லாம் சூழ்ந்து வணங்குகிறார்களோ அந்த மாதிரி முருகப்பெருமான் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் கையை வணங்கின்னு அப்படியே சுற்றி வர மாதிரி அந்த காலை மேகங்கள் எல்லாம். அதுக்கு அடுத்தது முருகப்பெருமான் புறப்பட்டுட்டார். எல்லாம் மேகங்கள் சூழ்ந்து வர, தேவர்கள் சூழ்ந்து வர, அடுத்த போர், மறுநாள் போர் இல்லையா, அதுக்காக முருகப்பெருமான் புறப்படுகிறார். புறப்பட்டு நேராக எங்கே வராருன்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்றைய நன்னாளில் நாம் நிறைய டூர் போகிறோம். இந்தந்த கோயிலெல்லாம் பார்க்குற கோயில், இந்தந்த கோயிலெல்லாம் நாம் பார்க்கணும். 274 சிவத்தலங்கள், 108 திவ்ய தேசங்கள், இதெல்லாம் நாம் பார்க்கணும். ஒரு நாளைக்கு போனோன்னா, கும்பகோணத்துக்கு போனோன்னா 9 நவகிரக கோயிலை ஒரே நாளில் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம். இப்படியெல்லாம் நாம் பண்ணுற மாதிரி முருகப்பெருமான் சூரபத்மனோடு போரிடுவதற்கு வருவதற்கு முன்பாக சில சிவாலயங்களை வணங்குகின்றார். அது எந்தெந்த சிவாலயம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வருது. இதை நாம் கதையில் பார்த்தோம்னா வராது, செயல் வழியாக வரும்போது தான் நமக்கு இதெல்லாம் உணருது. இவர் எங்கேருந்து வராரு? தேவலோகத்திலேருந்து வரார். அப்போது தேவலோகத்திலேருந்து வரும்போது முதல்ல வர இடம் எதுன்னு கேட்டால் திருக்கேதாரம். முருகப்பெருமான் வரக்கூடிய இடம் தேவலோகத்திலேருந்து வரும்போது திருக்கேதாரம். இப்போ தேவலோகத்திலிருந்து வந்தால் முதல்ல கேதாரம். நாம் பூலோகத்திலிருந்து போனோம் அப்படின்னா முருகப்பெருமான் கடைசியில் எங்கே முடிச்சாரோ அங்கேருந்து ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? கடைசியில் நாம் கேதாரம், நாம் போய் பார்க்க வேண்டிய இடம் கடைசி எது? கேதாரம் கடைசியாக வச்சுக்கணும். அந்த மாதிரி முருகப்பெருமான் முதல்ல எங்கே வரார் பார்ப்போம். பிருங்கி முனிவன் ஒரு முனிவர், சிவபெருமானின் மீது அந்த அளவுக்கு அளவற்ற பற்றுடையவர். சிவலிங்கம் அப்படின்னா நின்ற ஒன்றுன்னு அர்த்தம். சிவலிங்கம்னா என்ன அர்த்தம்? நின்ற ஒன்று. ஒன்றுனாவே நிற்கும் தான்.
ஒன்றுனாவே நிற்கும் தான், நின்னாதான் அதுக்கு பேர் ஒன்று. படுக்கு போட்டால் ரெண்டாவது ஒன்று கிடையாது, மைனஸ் ஆகிடும். ஒத்த குழம்பு நின்று இருந்தால் தான் அதுக்கு பேர் ஒன்றுன்னு பேர். அதனால் நின்ற ஒன்று எதுவோ அதெல்லாம் சிவலிங்கம். இது அங்கே ஒரு கம்பெனிக்கு பாரு, இது பேர் சிவலிங்கம்னு பேர். இப்படின்னு சொன்னால் அந்த விரல் சிவலிங்கம்னு பேர். அதனால் எந்த சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சிவலிங்கத்தை வழிபடாமல் அவர்கள் அவர்களுடைய தெய்வத்தை வணங்க முடியாது. ஏன்னா எங்கேயோ ஒன்று அங்கே நின்றுன்னு இருக்கும், அதான் சிவலிங்கம். இதில் நான் இந்த இஸ்லாமியர்களுடைய வழிபாடு அவங்க முற்றிலும் முற்றிலும் நம்ம சிவ சமயத்துக்கு எதிர்ப்பானவர்கள் நாம் அவங்க நினச்சின்னு இருக்கிறாங்க. அதாவது இன்றைய இஸ்லாமியர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் முகமது நபி அன்னைக்கு அவர் செய்த ஒரு புரட்சி என்னான்னு கேட்டிங்கன்னா, உருவ வழிபாடு கூடாதுன்னு செய்தார். நம்முடைய ராமலிங்க அடிகளாரும் அதே மாதிரி உருவ வழிபாடு இல்லைன்னு சொல்லிட்டு ஜோதிய லிங்கமாக நினச்சி இதான் லிங்கம் அப்படின்னார். ஆனால் முகமது நபி என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வடிவம் இருக்கு பாருங்க, கோயில் மசூதி, அதான் சிவலிங்கம். அதான் சிவலிங்கமே. அந்த அந்த கட்டடம் வந்து சிவலிங்கம், அந்த கோபுரம் சிவலிங்கத்தினுடைய முகம், அவ்வளோதான். நீங்கள் அந்த வாசலை பாருங்க, அந்த வாசலை பார்த்தீங்கன்னா எந்த மசூதி வாசலாக இருந்தாலும் இப்படி தான் வரும், லிங்க வடிவில் தான் இருக்கும். அது ஆகாயலிங்கம், வாயுலிங்கம். சாதாரண பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அந்த முஸ்லீம் காரணங்களுக்கும் தெரியாது நாம ஆகாயலிங்கத்தை கும்பிட்டுன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு சூக்குமமாக ஒரு வடிவமைத்து அந்த சமயத்தை அவர் கொண்டு போயிருக்கார். அதனால சிவலிங்க வழிபாட்டில் முதல்ல நம்ம வெற்றி வேண்டும்னா முருகப்பெருமான் யாரை வணங்குகின்றார்? சிவபெருமானை வணங்குகின்றார். எங்க வந்து கேதார்நாத்துக்கு வரார் முதன் முதலா. இப்போ நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, கேதார்நாத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிருங்கி முனிவர்னு ஒருத்தர், நான் கும்பிட்டா சிவனை மட்டும்தான் கும்பிடுவேன், எனக்கு இந்த பொம்மநாட்டிங்களே ஆகாதுப்பா, அது பார்வதி தேவியா இருந்தாலும் அவளை நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு வைராக்கியம் உடையவர் அவர். அதனால் பார்வதி தேவிக்கு இந்த பிருங்கி முனிவருக்கு ஒரு பாடம் நடத்தணும், அவன் நம்மளையும் சேர்த்து வணங்கி ஆகணும் அப்படின்னு அவன் ஒரு வைராக்கியமாக இருக்கிறாங்க. அப்போதான் வரம் வாங்கி சிவபெருமானை மறுபடியும் அந்த தாட்சாயணி முடிச்சுட்டு பார்வதி தேவியாக இருந்து சிவபெருமானை பூஜித்து சிவபெருமானை திருமணம் செய்து கொள்கின்றார். அதுக்கப்புறம் அப்போ என்ன பண்ணாங்க, அம்மையப்பரா நாங்கள் உட்காடுறோம், இப்போ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மையப்பரா உட்காடுறாங்க. பிருங்கி முனிவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் எங்கன்னா உக்காந்துங்க, எனக்கு பற்றி பிரச்சனை கிடையாது, நான் சிவபெருமான் தான் கும்பிடுவேன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவில் இப்படி பூந்து போனார். ஒரு வண்டு வடிவமாக எடுத்து, நான் மனுஷனாக நடந்தால் தானே உங்களை தனியாக சிவபெருமானை சுத்த முடியாது, இப்போ பாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், வண்டு வடிவம் எடுத்து தனியாக அம்மாவுக்கு அப்பாவுக்கும் நடுவில் பூந்து போய் கும்பிட்டார். இந்த அம்மாவுக்கு மறுபடியும் ஆத்திரம் வந்தது, என்னடா இது, இவ்வளோ தூரம் பிளான் பண்ணி பிளான் பண்ணி கடைசியில் பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகலையேன்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டம். அதனால் மறுபடியும் என்ன பண்ணிடுச்சு, எனக்கு தெரியாது, உங்களில் பாதி தானே நான் உங்களில் பாதியாக உள்ளே பூந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அம்மையப்பராக அம்மாவும் அப்பாவும் ஒன்றாக சேர்ந்து தன்னுடைய உடம்பிலே பாதி வடிவை கொடுத்து, நான் வேறு பார்வதி வேறு கிடையாது, என்னில் பாதி தான் அவ, என்னை நீ கும்பிட்டேன்னா அவளையும் கும்பிட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு பிருங்கி முனிவருக்கு ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடத்தையும், இந்த உலகத்தில் பார்வதி தேவி சிவபெருமானில் பாதி என்ப ஒன்று பாடத்தையும் பிருங்கி முனிவருக்கும் சொன்னார், நமக்கும் சொன்னார். அது சொல்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பிருங்கி முனிவர் தவம் செய்த இடம்தான் திரு கேதார்நாத், கேதாரம் என்று சொல்லக்கூடிய இடம். அதனால முருகப்பெருமான் முதன் முதலாக திரு கேதாரத்திலே வந்து சிவபெருமானை தரிசிக்கின்றார். அதுக்கு அடுத்தது, இப்படி ஆதிசேடன் என்னும் பாம்பையே பாயாக கொண்டிருக்கக்கூடிய திருமால், அந்த திருமாலை விட சிவபெருமானே மேலான கடவுளாவர் என சாத்திரங்கள் எல்லாம் சொல்லுகின்றன. அந்த சாத்திரங்கள் எல்லாம் இறைவனை எங்கே வழிபடுகின்றன என்றால் காசி மாநகரத்திலே சிவபெருமானை வழிபட்டு கொண்டிருக்கின்றன. 4 வேதங்களும் சிவபெருமானை லிங்க வடிவிலே காசியிலே பூஜித்து கொண்டிருக்கின்றன, இன்னைக்கும் பூஜித்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த வேதங்களை எல்லாம் வழங்கிய வியாச முனிவருக்கு அருள் தந்த இடம் காசி மாநகரம். கேதாரம் முடிச்சுட்டு அவர் எங்கே வராரு? காசிக்கு வரார். இப்போ நம்ம காசியை முடிச்சிட்டோம்னா நாம் எங்கே போகணும்? கேதாரத்துக்கு போகணும்.
நான் அதாவது அங்கத்திய வாழ்க்கை அவங்க காசியை முடிச்சா ராமேஸ்வரம் போகணுன்றது முருகப்பெருமானுடைய சுற்றுக்கு நாம் வரோம், வேற ஒன்றும் கிடையாது. உலக வழக்குக்கு வரல. முருகப்பெருமான் அவங்க அப்பாவை எங்கெங்க கும்பிட்டார்? கேதார்நாத்தை கும்பிட்டு எங்கே வர்றாரு? நேராக காசிக்கு வர்றார். காசிக்கு வந்து கும்பிட்றார்.
ஐயா, கேதாரமா கேதார்நாத் ரெண்டு ஒண்ணுதான்.
கேதாரில் இருக்கக்கூடிய நாதன் கேதாரநாதன்.
அந்த ஊர் பேர் கேதார்நாத்.
அதனால் அந்த ஊருக்கு பேர் கேதார்நாத். ஏன்னா நாம் நாதன்னு அழகாக சொல்லுவோம், வடநாட்டுக்காரன் வாயில நுழையல, அதனால் அவன் நாத்துன்னு வச்சுட்டான், வேற ஒன்றும் கிடையாது.
அதோட விட்டா
அதுக்கு அடுத்ததாக நாம் தூக்கி கொண்டாடணும்னு ஆசை. எனக்கு பொம்பளை குழந்தை கிடையாது, அதனால் பார்வதி தேவியை குழந்தையா தத்து எடுத்துக்கினேன். அதனால் சில சில இடங்கள்ல பார்வதி தேவிக்கு நாம் நம்மால் முடிஞ்சதை செய்வோம். நான் தத்து எடுத்துன்னு பிற்பாடு தான் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில், எங்கள் ஊரில் பொறையாத்தா கோயில் இருக்குது. அந்த பொறையாத்தா கோயிலுக்கு தாய் வீடு நாங்களாம். அப்போ நாங்கள் பரம்பரை பரம்பரையாகவே பார்வதி தேவி வம்சத்துக்கு நாங்கள் தாய் வீடாகவே தான் இருக்கிறோம். அதனால தான் இந்த அம்மா, நான் எனக்கு ஒரு பொண்ணு குழந்தை பிறந்துடுச்சுன்னா நீ என்னை விட்டுடுவ, மரியாதையாக உனக்கு பொண்ணு குழந்தை கிடையாது, நான் தான் உன் பொண்ணு அப்படின்றதுனால பொண்ணு குழந்தை கொடுக்காமலே விட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறது, வேறு வழி கிடையாது, பார்வதி தேவி தான் குழந்தைய எடுத்துக்கணும், அவளை தூக்கி பார்க்கணும். சிவபெருமானையும் நாம் தூக்கி சுமக்கணும்னு ஒருத்தர் ஆசைப்பட்டார். அதனால் சிவபெருமான்கிட்ட போய் கேட்டால் நாம் தூக்க முடியாது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நான் ஒரு மலையாக மாறிடுறேன், என்னுடைய மலை மேலே நீங்கள் கோயில் கொண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலாத முனிவர்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் ஒரு மலையாக மாறுறார். மாறிட்டு சிவபெருமானை அங்கே கோயில் கொண்ட வச்சிடுறார். அப்போ என்ன பண்ணிட்டார், ஈஸியாக சிவபெருமான் எப்பொழுதும் தன் மீது அமர்ந்திருப்பதற்கு ஒரு வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொண்டார். அந்த மலை தான் ஸ்ரீ சைல மலைன்னு பேர். அதுக்கு அடுத்தது அவர் காசி முடிச்சுட்டு எங்கே வராரு, ஸ்ரீசைலம் வரார். வந்து அங்கே சிவபெருமானை வணங்குகின்றார். அதுக்கு அடுத்ததாக சிலந்தி வழிபாடுபட்டு சிவபெருமானிடம் வரம் பெற்ற தலம். அதுக்கப்புறம் சிலந்தி மாசுணமும் மதக்கரி யானை வழிபடுது. மூன்று மதங்களை உடைய யானை வழிபடுகிறது. வழிபட்டு முக்தி பெற்ற தலம் எது என்றால் காளத்தி மலை.
அதுக்கப்புறம் சிவகோசாரி முனிவர். எங்க கண்ணப்ப நாயனார் புராணத்தில் வரும் இல்லை, ஒரு ஐயர் வந்து படைப்பார், அவர் தான் சிவகோசாரியார். அவர் வரம் பெற்ற இடம். அதுக்கப்புறம் மலைத்திடும் சிலை வேட்டுவன் கீரனே, கண்ணப்ப நாயனார் வரம் பெற்ற இடம், நக்கீரர் வரம் பெற்ற இடம். இவைகளெல்லாம் இவர்களுக்கெல்லாம் அருள் செய்த இடம் திரு காளத்தி மலை. அந்த காளத்தி மலைக்கு முருகப்பெருமான் வந்து சிவபெருமானை வணங்குகின்றார். திரு ஆலங்காடு. அதுக்கு அடுத்தது கொடிய வெஞ்சினக்காளியின் குவளையம் முழுதும். காளி நான் தான் ஆட்டத்தில் சிறந்தவ அப்படின்னு சொல்லிட்டு நடனம் ஆடுவதிலே நான் தான் சிறந்தவன் சொல்லிட்டு அகங்காரம் கொண்டிருந்தாள். அவளுடைய அகங்காரத்தை அடங்குவதற்காக ஊர்த்தவ தாண்டம் ஆடிய இடம் திரு ஆலங்காடு. அந்த ஆலங்காட்டுக்கு யார்? காரைக்கால் அம்மையாருக்கு முக்தி கொடுத்தது. கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லலை. காரணம் என்னன்னு கேட்டேன்னா, கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் எழுதும் பொழுது காரைக்கால் அம்மையார் பிறக்கலை. புரியுதுங்களா? காலத்தால் கந்தபுராணத்துக்கு அப்புறம் வந்தவங்க காரைக்கால் அம்மையார், அதனால் கந்தபுராணத்தில் வரல. சரி, அப்படிப்பட்ட திரு ஆலங்காட்டுக்கு வந்து சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வரார். உலகமே அழிந்தாலும் அழியாத ஒரு இடம் காஞ்சி மாநகரம். ஊழி காலத்திலும் அழியாது நிலை பெற்றிருக்கக்கூடிய இடம் காஞ்சி மாநகரம். காஞ்சி மாநகரத்திலே கம்பை நதி ஓரம் மாமரத்தின் நிழலிலே வீற்றிருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து முருகப்பெருமான் அதுக்கு அடுத்ததாக வந்து வணங்குகின்றார். காமாட்சி அம்மையாக வந்து தவமிருந்து சிவபெருமானை வழிபட்ட தலமாகிய அந்த காஞ்சி மாநகரத்திலே வந்து முருகப்பெருமான் சிவபெருமானை வணங்குகின்றார். அதுக்கப்புறம் என் நிகர் எவரும் இல்லைன்னு, எனக்கு உயர்ந்தவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை, நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு ஒருத்தர். இல்லை, படைத்தல் தொழில் செய்த நான் தான் உயர்ந்தவன், காத்தல் தொழில் செய்த நான் தான் உயர்ந்தவன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, திருமாலும் பிரம்மாவும். அவர்களுக்கெல்லாம் பாடம் நடத்துறதுக்காக ஒரு தழலாக உருவாகியவர் திருவண்ணாமலையிலே அண்ணாமலையாக இருக்கக்கூடிய சிவபெருமான். அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தை முடிச்சுட்டு என்ன பண்ணுறாரு? திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் அருள் செய்த இடம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு வந்து வணங்கு.
வழக்கில் வென்று. அதுக்கப்புறம் மண்ணுலகு இறைவன் செய்யும், இறைவன் செய்யக்கூடிய திருவிளையாடல்ல ஒன்று சுந்தரருக்கு. சுந்தரன் அங்கே வந்து தேவலோகத்திலேருந்து மனுஷனாக பிறகுறான். பிறந்து வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணும்போது நான் ஏன்னா தடம் மாறினா என்னை தடுத்தாட்கொள்வது உன் வேலை அப்படின்னாங்க. அப்போ அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, திருமணம் நடக்குன்ற பொழுது ஒரு அந்தணர் வடிவம் கொண்டு நீ எனக்கு அடிமிடான்னு சொல்லிட்டு ஓலை காட்டி சுந்தரரை தடுத்தாட்கொண்ட இடம் திருவெண்ணைநல்லூர். திருவண்ணாமலைக்கு அடுத்த முக்கியமான ஊர் திருவெண்ணைநல்லூர். இப்போ நமக்கு நிறைய சிவத்தலங்கள் இருக்கலாம். கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதும் பொழுது மிகச்சிறந்த சிவத்தலங்கள் இதெல்லாம். ராஜராஜ சோழங்காலத்தில் எழுதின 270 அப்படி அந்த சோழர்கள் காலத்தில் நிறைய வந்து 274 தலங்கள் பாடல் பெற்ற தலமாக இருந்தது நால்வர்கள் மூலமாக. இது அதுக்கு முன்னாடி நால்வரெல்லாம் வர்றதுக்கு பாடல் பெற்ற தலமாக மாறுவதற்கு முன்னாடி முருகப்பெருமான் வழிபாடு பண்ணின்னு வர்றார். சரிதானுங்களா? 5000 10,000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இவையெல்லாம் சிறப்பானவை. அல்ல சுந்தரனுக்கு அருள் செய்யக்கூடிய ஒரு இடம் திருவெண்ணைநல்லூர். அந்த இடத்துக்கு வந்து அங்கே வணங்குறார். அதுக்கப்புறம் பழமலைன்னு பேர். இருக்கிறதுல மிகவும் பழமையான மலை பழமலை. அதுக்கு பேர் விருத்தகிரீஸ்வரர். கிரி மலை, விருத்தகிரினா பழைய மலை, விருதாசலம். ஆனால் அங்கே போனால் மலையே இருக்காது. ஆனால் மலை இருக்குது தான், அந்த மலையெல்லாம் தரையோட தரையாக இருக்குது. மலை மேலே தான் கோயில் இருக்குது, மலை தர லெவலில் இருக்குது. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மலை ரொம்ப பழமையான மலை. அப்போ அது மலையாக இருந்தது. இப்போ துந்து போய் துந்து போய் தரமட்டம் வந்துருக்கு. அதனால் அப்படிப்பட்ட அந்த பழமலை காசியை விட மிகச்சிறந்த இடம் முக்தி தலத்தில் இந்த விருதாச்சலம். காசியில் நாம் அங்கே போய் இறந்தோம்னா முக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே சிவபெருமான் திருவடியில் சேர்த்துக்குவார். விருதாசலத்தில் இறந்தோம்னா சிவபெருமான் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த உயிரை கூட்டாந்து தன்னுடைய மடியில் வச்சுக்கிறார். எந்த உயிர் விருதாசலத்தில் போகுதோ அதை அந்த ஆன்மாவை தன்னுடைய மடியில் வச்சுக்கிறார். பார்வதி தேவி அதுக்கு விசிறி வீசுகிறாங்க. வீசி அந்த ஆன்மாவுக்கு 5 எழுத்து மந்திரத்தை ஓதி தன்னோடு சேர்த்து கொள்கின்றார். இந்த அளவுக்கு பெருமை பெற்ற இடம்தான் திரு விருதாச்சலம் கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்றார். அங்கே வந்து முருகப்பெருமான் வணங்குகின்றார். விருதாச்சலத்தில் இன்னொரு சிறப்புன்னா, இப்போ முருகப்பெருமான் வணங்கிட்டு போறாருல்ல, ஒரு காலத்தில் அவரே அங்கே காவல் தெய்வமாக வந்துடுவார். காவல் தெய்வம் ஐயனாரப்பன் மாதிரி, ஐயனாரப்பன் மதுரை வேற மாதிரி விருதாச்சலத்துக்கு காவல் தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான். அங்கே போய் பார்த்தோம்னா தெரியும், கொளஞ்சியப்பர்நாதர், கொளஞ்சியப்பநாதர்னு சொல்லுவாங்க. சரி, பதஞ்சலி புலிக்கால், பதஞ்சலி முனிவர், புலிக்கால் முனிவர், இந்த மாதிரியெல்லாம் முனிவர்களெல்லாம் தவம் செய்து அந்த இடம் என்ன கேட்டினா தில்லைவனம். புலிக்கால் முனிவர் உற்பத்தி செய்த இடம் அந்த கோயில், தில்லை கோயில். அந்த கோயிலுக்கு வரார், சிதம்பரத்துக்கு வரார். சிதம்பரத்துக்கு வந்து சிவபெருமானை திருநடன காட்சியை அங்கே கண்டு வணங்குகின்றார். அந்த விராட புருடன் என்று சொல்லக்கூடிய அவன் வேண்டிக் கொண்டுவதற்கு இணங்க அங்கே திருநடனம் புரிகின்றார். ஆனந்த கூத்து ஆடுகின்றார். அந்த ஆனந்த கூத்தை ஆடுவதை பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் புறப்படுறார். இப்படியெல்லாம் வணங்கிட்டு அகத்திய முனிவர் கமண்டலத்தில் தண்ணி எடுத்துன்னு வரார். அந்த தண்ணி விநாயகர் பெருமான் வந்து காக்கை வடிவம் எடுத்து வந்து அந்த தண்ணியை கவுத்து விட்டார். அது காவிரி ஆறாக பெருகி ஓடுகிறது. அப்படிப்பட்ட அந்த காவிரி ஆற்றினுடைய வடகரையில் வந்து தங்குறார். இப்போ வந்து போர் வந்து படை வீரர்கள் எல்லாம் காவிரி ஆற்றின் வடகரைக்கு வந்திருக்கிறாங்க. எந்த அளவிலே நாம் இன்றைய சிந்தனையை நிறைவு செய்வோம். குமாரிபுரி படலம் அடுத்த அமர்வில் சிந்திப்போம். எல்லாரும் 6 எழுத்து மந்திரத்தை 6 முறை சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம். ஓம் சரவண பவா. ஓம் சரவண பவா. ஓம் சரவண பவா. ஓம் சரவண பவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். சிவசுப்பிரமணியனுக்கு அரோகராம். காராமணிகுப்பத்து அரசனுக்கு அரோகராம்.